Sathyabama Institute of Science and Technology, Chennai.
தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் எந்த பாடப்பிரிவை தேர்வு செய்வது என குழப்பத்தில் உள்ள மாணவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்களை வழங்கி வருவதாக சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரி முதல்வர் ஜோதி வெங்கடேஸ்வரன் கூறியுள்ளார்.
+2 முடிச்சுட்டு tncasa.in என்ற இணையதளத்தில் மாணவர்கள் நேரடியாக விண்ணப்பிக்கலாம். சப்போஸ் அது என்னால் முடியலை, எனக்கு தெரியலன்னா கல்லூரிக்கு நேரடியாக வந்தால் இங்கே மாணவர் உதவி மையம் அப்படின்னு நாங்கள் அமைச்சிருக்கோம். அந்த மாணவர் உதவி மையத்தின் மூலமாக அவங்களை விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கல்லூரியில் மாணவர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்காக எங்களுடைய ஆசிரியர்கள் 2 பேரை நாங்கள் நியமித்திருக்கிறோம். அந்த மாணவர்கள் எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது வந்து சப்போஸ் அந்த அதில் முடிவெடுக்க முடியாத திணறும் பட்சத்தில் அந்த ஆசிரியர்களை தொடர்பு கொண்டு தன்னுடைய தகுதிக்கேற்ப எந்த படிப்பை படித்தால் நல்லா இருக்கும்னு அவங்கள ஆலோசனை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏற்பாடுகளையும் இந்த நந்தன அரசு கல்லூரியில் செய்திருக்கின்றோம். இந்த நந்தன அரசு கல்லூரியில் சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60,000க்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் நாங்கள் பெற்றிருந்தோம். இந்த ஆண்டில் அதை விட மிக அதிக அளவில் எங்களுக்கு விண்ணப்பங்கள் வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக மாணவர்களுக்கு மிக சிறந்த பயிற்சி அளிப்பதற்கு நந்தனம் அரசு கல்லூரி தயாராக இருக்கின்றது. மாணவர்களுக்கு பல நிலைகளிலும் அவர்களுக்கு வேலைவாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் பெற்றுத்தருவோம்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.